ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு முடியும். அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பொழுது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்பொழுது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தினுடைய பயன் பதினைந்தாம் வாரத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த பதினைந்தாம் வாரம் நமக்கு தருகிற அழைப்பு, எனக்கு அடுத்திருப்பவர் யார்? Who is my neighbor? Jean Paul Sartre என்ற ஒரு பிலாசபர், ஒரு தத்துவ இப்படியாக சொல்லுவார், the other is my hell என்று சொல்லுவார். அடுத்தவர் எனக்கு நரகம். இதை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அவர் சொன்ன அந்த ஒரு விளக்கம் வேறு, ஆனால் நாம் இப்படியாகத்தான் புரிந்து கொள்வோம், இன்னொருவர் எனக்கு நரகம். பிரியமானவர்களே, நம்முடைய திரு அவை நமக்கு பாரம்பரிய பாடல்கள் எல்லாம் நிறைய பாடல்களை கொடுத்திருக்கிறது, நிறைய கருத்துள்ள பாடல்கள் நமக்கு கொடுத்திருக்கிறது. அதில் ஒரு பாடல்தான் ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன் என்கின்ற ஒரு பாடல். ஆகவே அந்த ஒரு பாடலை பாடகர் குழுவினர் அந்த ஒரு ஸ்டான்ஸா மட்டும் பாடும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பாடலிலே பல்வேறு கருத்துக்கள் பொதிந்திருக்கிறது. இன்றைய நாளினுடைய மைய கருத்தே அந்த பாடல்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆகவே அந்த பாடலை நம்முடைய பாடகர் குழுவினர் பாட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வரிகளை நீங்கள் தியானியுங்கள், எப்படிப்பட்ட வரிகளை திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிறது என்பதை.
ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதன் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன், பிறரினம் சேர்ந்தாலும் சகோதரன், பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன், பிறரினம் சேர்ந்தாலும் சகோதரன், பிற மொழி பேசினாலும் என் நண்பன், பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன், பிற மொழி பேசினாலும் என் நண்பன், பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன். காரணம் அவனும் மனிதன், காரணம் அவனும் மனிதன்.
நன்றி.
ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன். காரணம், அவனும் மனிதன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் விளம்பரங்களை அதிகமாக விரும்புகிற உலகம். இன்று இருக்கிற இந்த சோசியல் மீடியா, சமூக வலைதளங்களிலே இன்று தங்களை பிரபலப்படுத்திக் கொள்கிறவர்கள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக எந்த எல்லைக்கும் செல்கிற அளவுக்கு இன்று இந்த சமூக வலைதளத்திலே தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காகவும் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காகவும் இந்த மனிதர்கள் பல்வேறு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்திலே மனிதாபிமானம் என்கின்ற ஒரு சிந்தனையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதாபிமானமே அற்ற நிலையிலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக நம்முடைய தமிழகத்தையே அதிகமாக பேச செய்த ஒரு நிகழ்வு என்று சொன்னால் அந்த எந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியுமா? எந்த நிகழ்வு? ஆ train accident. ஆ train accident. அதற்கு முன்பாக ஒரு நிகழ்வு நடந்தது. ஏரோப்ளேன். ஆ ஏரோப்ளேனுக்கும் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கும் நடுவில் ஒரு நிகழ்வு நடந்தது. ஆ அஜித்குமார் இல்லையா? மடப்பட்டு மடப்புரம் அஜித்குமார் என்கின்ற ஒரு இளைஞன் காவல்துறை அதிகாரிகளால் அடிக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார் என்ற நிகழ்வு இல்லையா? இன்னைக்கு அதிகமாக பேசப்பட்டது. இன்னைக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள், இன்னைக்கு பல்வேறு நபர்கள் அதிகமாக பேசப்பட்டு வந்த ஒரு நிகழ்வு என்பது இந்த நிகழ்வை குறித்து தான். பிரியமானவர்களே, இதுவும் ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலாக நாம் பார்க்கலாம். ஒருவேளை அவர் தவறு செய்திருக்கலாம், தவறு செய்யாமல் கூட இருக்கலாம். ஆனால் மனிதாபிமானம் என்பது இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று. ஒரு அரச அலுவலர் ஒரு முறை ஒரு காரிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சாலையில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்திலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக நிறைய பேர் அந்த காரை கார்களை வழிமறித்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் நிற்பதாக தெரியவில்லை. ஒரே ஒருவர் மட்டும் நிற்கிறார். அந்த அரசு அலுவலர் மட்டும் நிற்கிறார். அவர் கேட்கிறார்கள், ஒரு இளைஞன் ஆபத்திலே விபத்தில் அடிபட்டு கிடக்கிறான், ஆபத்தில் இருக்கிறான், அவரை நீங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், உதவி செய்யுங்கள் என்று சொல்கிற பொழுது அந்த அரசு அலுவலர் சொல்லுகிறார், எனக்கு நேரமாகிவிட்டது, நான் வீட்டுக்கு போக வேண்டும், எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவன் கடந்து செல்கிறான். கடந்து செல்கிற பொழுது, வீட்டுக்கு போகிற பொழுது அங்கே அவருடைய மனைவி ஓ என்று அழுது கொண்டிருக்கிறார். அவர் கேட்கிறார், ஏன் நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிற பொழுது, ஐயோ நம்ம பையன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாங்க, எங்கேயோ விபத்தில் சிக்கிட்டானா, மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறாங்க, இப்போதான் எனக்கு ஃபோன் வந்தது, ஆகவே வாங்க போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் பதறி எடுத்துக்கொண்டு அந்த மருத்துவமனைக்கு போகிறார்கள். மருத்துவமனைக்கு போகிற பொழுது அங்கே மருத்துவர்கள் பேசிக் கொள்கிறார்கள், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா உங்க இந்த இளைஞனை காப்பாற்றிருக்கலாமே, ஏன் நீங்கள் லேட் பண்ணிட்டீங்க என்ற அந்த மருத்துவர் சொல்கிற அந்த செய்தியை அவர் கேட்கிறார். அப்படி அது யார் என்று கிட்ட போய் பார்க்கிற பொழுது அந்த அரசு அலுவலருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. யாரை காப்பாற்ற வேண்டும் என்று வழிமறித்து உதவி கேட்டார்களோ அந்த மகன், அந்த விபத்தில் அடிபட்டவன் அந்த அரசு அலுவலருடைய மகன்தான். பிரியமானவர்களே, இன்னைக்கு பெரும்பாலும் நாம் இப்படி ஆபத்தில் விபத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு உதவி செய்யாத ஒரு நிலையில கூட நாம் இருந்திருக்கலாம். பார்த்தும் பார்க்காமலும் கண்டும் கண்டுகொள்ளாமல் கூட நாம் கடந்திருக்கலாம். ஏன் சமூக வலைதளங்களை நம்மை பெருமையாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த விபத்தில் அடிபட்டவனோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டு எத்தனை பேர் நாம் அதை போஸ்ட் செய்திருக்கிறோம், எத்தனை பேர் அதை குறித்து நாம் விளம்பரப்படுத்தியிருக்கிறோம். இப்படியெல்லாம் கூட ஒரு மனித இனம் இருக்க முடியுமா என்பதற்கு நாமெல்லாம் ஒரு உதாரணமாக இருந்திருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதாபிமானமற்ற ஒரு செயலாக நாம் பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு ஆண்டவர் யார் எனக்கு அடுத்திருப்பார் என்பதை மிக அழகாக நமக்கு இறைவார்த்தை படம் பிடித்து காட்டுகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு முதல் வாசகம் இணைச்சட்ட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாசகம். அந்த இணைச்சட்ட புத்தகத்தில் சொல்லப்படுகிற வார்த்தைகள் அங்கே மோயிசனுடைய மூன்றாவது உரையாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை நீ எப்படி வைத்திருக்க வேண்டும், உன் இதயத்திலே உன் ஆயிலே அந்த வார்த்தையை வைத்திருக்க வேண்டும். இந்த இறை வார்த்தை உனக்கு அருகிலே இருக்கிறது. அந்த இறை வார்த்தை என்ன? நீ கடவுளை அன்பு செய்ய வேண்டும், முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் நீ அன்பு செய்ய வேண்டும் என்ற இன்னும் கருத்தை ஆழமாக அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, உனக்கு அடுத்திருப்பவரையும் நீ அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தையும் அங்கு முன்வைக்கிறார். ஆக மோயிசனுடைய அந்த உரையிலே மிக முக்கியமாக பார்க்கப்படுவது ஒன்று என்னவென்று சொன்னால், யூத மக்கள் அதிகமாக தங்களுடைய நெற்றிகளில் பட்டைகளிலும் கைகளிலும் பொறித்து கொண்டிருக்கிற ஒரு திருச்சட்டம் என்று சொன்னால் இணைச்சட்டம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிற அந்த வார்த்தை தான். அதைத்தான் நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த திருச்சட்ட அறிஞரிடம் கேட்பார், எது கட்டளை என்று சொல்லுகிற பொழுது அவன் சொல்லுகிற கட்டளை அதுதான். ஆகவே இறைவனாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கட்டளையை அவர்கள் என்னாலும் தங்கள் நெற்றிகளில் பட்டைகளாகவும் கைகளிலே அதை பொறித்து கொண்டு அவர்கள் அனைவருக்குமாக காட்டிக்கொள்கிற ஒரு நிலையிலே அவர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த சட்டத்தை அதிகமாக அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் இங்கு நற்செய்தி வாசகத்துக்கு நாம் கடந்து வருகிற பொழுது பிரியமானவர்களே, ஒரு திருச்சட்ட அறிஞர் இயேசுவிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற கேள்விதான் அவர் முன்பாக வைக்கப்படுகிற ஒரு கேள்வி. பிரியமானவர்களே, திருச்சட்ட அறிஞர் என்று சொல்லுகிற பொழுது அவர் சாதாரண மனிதர் அல்ல. எல்லா சட்டங்களையும் யூத சட்டங்களையும் கரைத்து குடித்த ஒரு மனிதர் அவர். அவருக்கு எந்த பக்கத்திலிருந்து எந்த சட்டம் என்று கேட்டால் உடனே சொல்லுகிற அளவுக்கு கைதேர்ந்த ஒரு திருச்சட்ட அறிஞர். ஆனால் அவர் இயேசுவை கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை கேள்வி கேட்கிற மனிதர் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் கேள்வி கேட்கப்படுகிற கேள்வி அல்ல, மாறாக இயேசுவை சோதிக்க வேண்டும் என்று கேட்கப்படுகிற ஒரு கேள்வி.
ஆகவே இதை இயேசு புரிந்து கொள்கிறார். திருச்சட்ட அறிஞர் எப்படிப்பட்டவர் என்பது அவருக்கு தெரியும். அதனால் தான் அவர் கேட்ட கேள்வியிலேயே மீண்டும் அவருக்கு கேள்வி கேட்கிறார். உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ சொல்லு என்று அவரை பார்த்து கேட்கிற போதுதான் அவர் சொல்லுகிறது தான் இந்த இணைச்சட்டம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்தும் லேவியர் எழுதிய புத்தகத்தில் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வச வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கருத்துக்களை அவர் சொல்லுகிறார். எல்லாம் வல்ல இறைவனாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் அன்பு செய்ய வேண்டும், உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கட்டளையை அவர் கொடுக்கிறார். இங்கே அந்த முதல் கட்டை அனைவரும் கடைபிடிக்கிறார்கள். முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு மனதோடு கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இயேசு அவனுக்கு இன்னும் ஆழமாக சொல்ல விரும்புகிறார், உனக்கு அடுத்திருப்பவரை நீ அன்பு செய்ய வேண்டும். அப்ப மீண்டுமாக அந்த திருச்சட்ட அறிஞர் கேட்கிறார், அப்ப எனக்கு அடுத்திருப்பவன் யார்? அவனுடைய அடுத்திருப்பவன் யார் என்று சொன்னால் அவன் ஒரு யூதன். ஆக அவனுக்கு அடுத்திருப்பவர் யாராக இருக்க முடியும்? ஒரு யூதனாகத்தான் இருக்க முடியும். அவன் அப்படித்தான் நினைத்தான். ஆக ஒரு யூதன் இன்னொரு யூதனை அன்பு செய்வது என்பது எளிது. ஆனால் அந்த ஒரு யூதன் யூதன் அல்லாத ஒருவரை அன்பு செய்ய முடியுமா என்று சொன்னால் அது முடியாத காரியம். ஆகவே ஒருவேளை அந்த திருச்சட்ட அறிஞர் நினைத்திருப்பான், அதுக்கு அடுத்திருப்பவர் இன்னொரு யூதனாகத்தான் இருக்க முடியும், ஆகவே அதை புரிந்து கொள்ளலாம் என்று நினைத்திருக்கிற வேளையில தான் இயேசு கிறிஸ்து அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு அடுத்திருப்பவரை குறித்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற அடுத்திருப்பவரை குறித்து அவர் சொல்லுகிற ஓமைதான் இந்த நல்ல சமாரியன் என்கின்ற ஓமை. பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தியாளர் மட்டுமே சொல்லுகிற ஒரு ஓமை இந்த ஓமை தான். காரணம், லூக்கா நற்செய்தியாளர் புறவினத்து மக்களுக்காக அதிகமாக எழுதப்பட்டவர், ஏழை எளிய மக்களுக்காக எழுதப்பட்ட ஒன்றுதான் இந்த நற்செய்தி. ஆக லூக்கா நற்செய்தியில் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஓமைதான் இந்த நல்ல சமாரியன் ஓமை. நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஓமையிலே பல கருத்துக்கள் பொதிந்திருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஒரு வழிப்போக்கனை பரி- குறித்து சொல்லுகிறார். ஒரு வழிப்போக்கன் ஒருவன் எருசலேமிலிருந்து எரிகோவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான் என்று வார்த்தை சொல்லுகிறது. இந்த எருசலேமிலிருந்து எரிகோ என்பது எவ்வளவு தொலைவு என்று சொன்னால் ஏறக்குறைய இருபதிலிருந்து இருபத்தி ஓரு மைல் தொலைவு இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அந்த வழி சாதாரண வழி போன்றதல்ல, அது ஒரு காட்டு பகுதி. அந்த வ- வழியில் யாரும் அவ்வளவாக பயணம் செய்ய மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் காடுகள் நிறைந்திருந்த பகுதி, பாலைவனமாக இருக்கும், முற்கள் அதிகமாக இருக்கும், காடு மேடுகள் கரடுமுரடான பாதையாக இருக்கும், வழிப்போக்கர்கள் அதிகமாக பயணம் செய்ய முடியாத ஒரு காரியம். காரணம், கள்வர்கள் திருடர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு இடம்தான், ஒரு பாதை தான் அந்த பாதை. வழக்கமாக அந்த பாதையை பல பேர் அவ்வளவாக அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். காரணம், அது ஆபத்தான பாதை என்பதனால. புனித எரோனிமுஸ் அவர்கள் அந்த பாதை குறித்து சொல்லுகிற போது it's a red road என்று சொல்வார், சிவப்பு பாதை என்று சொல்வார், இரத்த பாதை என்று சொல்வார். ஆக அந்த பாதை அவ்வளவு கடினமான ஒரு பாதை. ஆக அந்த பாதையில் தான் இந்த வழிப்போக்கன் பயணம் செய்கிறான். அந்த வழிப்போக்கனுடைய பெயர் நமக்கு இயேசு குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த வழிப்போக்கனும் ஒரு யூதன் என்பது மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம்.
அடுத்ததாக பிரியமானவர்கள், அந்த கள்வர்கள் அவனை கொலையுயிருமாய் குற்றுயிருமாய் அவனிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டு அவனை அங்கே விட்டுவிட்டு போகிறார்கள். அந்த வழியே ஒரு நபர் வருகிறார், குருவானவர் வருகிறார். அவர் அவரை பார்த்துவிட்டு அப்படியே கடந்து மறுபக்கமாக அவர் போகிறார். பிரியமானவர்களே, ஏன் குருவானவர் பார்த்துவிட்டு கடந்து போக வேண்டும்? இன்னைக்கு இதை கேட்கிற பொழுது உங்களுக்கு குருவானவர்கள் மேல் கோபம் வரும் தானே? இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் போதிக்கிறாங்க, ஆனால் குருவானவர்கள் அதை பார்த்துவிட்டு கடந்து போகிறார்களே என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஆனால் பிரியமானவர்களே, யூத சட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த யூத சட்டத்தில் ஒரு குருவானவர் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை குறித்தும் அது சொல்லப்பட்டிருக்கிறது விவிலியத்தில். அதாவது ஒரு குருவானவர் இவர் யார் என்று சொன்னால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடைப்பட்ட ஒரு மனிதர். ஆகவே அவர்கள் சார்பாக கடவுளை ஆராதிக்கிற ஒரு மனிதர் தான் இந்த குருவானவர். தூயகத்திற்கு செல்கிற ஒரே மனிதர் இந்த குருவானவர் தான். ஆகவே இவர் இவருக்கென்று ஒரு சில சட்டங்கள் இருக்கிறது. இந்த குருவானவர் ஆண்டவருடைய அந்த தூயகத்திற்கு செல்வதற்கு முன்பாக ஒரு இறந்த மனிதனை தொட்டால் அவருக்கு தீட்டு. ஆகவே ஒருவேளை இந்த குருவானவர் அந்த வழிபோக்கனை ஒரு இறந்த நபராக பார்த்திருக்கலாம், இறந்த மனிதனாக பார்த்திருக்கலாம். அதுவும் ரத்தத்தினால் அந்த மனிதன் அடிபட்டு கொண்டு ரத்தம் சிந்தப்பட்டு அடிபட்டு கிடக்கிறான். ஆகவே ரத்தம் தொட்டாலும் கூட அது தீட்டாக பார்க்கப்பட்டது. அப்படி ஒரு குருவானவர் அந்த இறந்த மனிதனை தொட்டால், உடலை தொட்டால் அது தீட்டு. ஆகவே தீட்டுப்பட்ட அந்த குருவானவர் தூயகத்திற்கு போக முடியாது. ஏழு நாட்கள் அவன் அந்த தூய்மை செய்கிற சடங்கை மேற்கொள்ள வேண்டும். அந்த குருவானவர் அந்த தூய்மை சடங்கை நிறைவேற்றிய பிறகுதான் மீண்டுமாக தூயகத்துக்கு செல்ல வேண்டும். இது சட்டம், சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, யூத சட்டத்தில். ஆகவே அதனால் தான் இந்த குருவானவர் அவரை தொடாமல் கடந்து விட்டு சென்று விட்டார். அவருக்கு அடுத்து வருகிற நபர் லேவியர். இவர் இந்த குருவானவருக்கு ஊழியம் செய்கிற ஒரு மனிதர். சாக்ரிஸ்டன் இருக்காங்க இல்லையா, அதுபோல இவரும் ஒரு ஊழியம் செய்கிற மனிதர். இவருக்கும் இந்த சட்டம் இருக்கிறது. ஆகவே அவரும் இவரை பார்த்துவிட்டு கடந்து செல்கிறார். இறுதியாக ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு சமாரியன் வருகிறார். சற்றிலும் எதிர்பாராத ஒரு பெயரை ஆண்டவர் சொல்லுகிற பொழுது இந்த யூதன் சற்று தளர்ந்து போகிறான். எப்படி சமாரியனை ஆண்டவர் சொல்லுகிறார் என்கின்ற ஒரு கேள்வி அவனுக்குள் எழுந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிற கருத்துகள் இன்னும் அவனை ஆழமாக சிந்திக்க வைத்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், சமாரியன் வருகிறார். அவர் வந்து இவனுடைய காயங்களை எல்லாம் பார்த்துவிட்டு திராட்சை மதுவை வார்த்து எல்லாவற்றையும் துடைத்துவிட்டு சாவடிக்கு கொண்டு போய் அங்கே இரண்டு தெனாரியம் கொடுத்து, இவனை பார்த்துக் கொள்ளுங்கள், இதற்கு மேலும் செலவானால் நான் வந்து மீண்டும் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் செல்லுகிற காரியத்தை அவர் சொல்லுகிற பொழுது பிரியமானவர்களே, அவனுடைய முகம் மாறுகிறது. ஏன் மாறுகிறது? சமாரியர்கள் என்பவர்கள் வெறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள். ஏன் சமாரியர்கள் ஒதுக்கப்பட்டார்கள், வெறுக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், இரண்டு அரசர்கள் புத்தகத்தில் பதினேழாம் அதிகாரம் ஆறிலிருந்து நாற்பத்தி ஓரு இறைவசனம் வரையில நீங்கள் வீடுக்கு சென்று வாசியுங்கள். ஆகவே ஏன் அவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள் என்பதற்கான அது ஒரு வரலாறு நமக்கு இருக்கிறது பிரியமானவர்களே. இந்த சமாரியர்களும் ஒரு காலத்தில் யூதர்களாக இருந்தவர்கள் தான். ஏன் அவர்கள் சமாரியர்களாக மாறி போனார்கள் என்று சொன்னால், பிரியமானவர்களே, நமக்கு விவிலிய வரலாறு நமக்கு தெரியும். தாவீது காலத்திலே பன்னிரண்டு கோத்திரங்களோடு ஒன்றிணைந்து ஆட்சி செய்தார். அவருக்கு அடுத்து அவருடைய மகன் சாலமோனும் இந்த பன்னிரண்டு கோத்திரங்களை ஒன்றாக இணைத்து ஆட்சி செய்து வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். சாலமோன் ஆட்சிக்கு பிறகு இந்த பன்னிரண்டு கோத்திரங்கள் இரண்டாக உடைகிறது. ஒன்று வடக்கு இஸ்ராயலாகவும் இன்னொன்று தெற்கு இஸ்ராயலாகவும் பிரிகிறது. வடக்கு இஸ்ராயலிலே பத்து கோத்திரங்கள் சென்று விடுகிறது. தெற்கு இஸ்ராயலிலே இரண்டு கோத்திரங்கள் பிரிந்துகிறது. அதில் ஒன்றுதான் யூதா பெஞ்சமின் என்ற குலம். இந்த இரண்டு குலங்கள் தனியாக பிரிகிறது. வடக்கும் தெற்குமாக, வடக்கிலே பத்து கோத்திரங்கள், தெற்கிலே இரண்டு கோத்திரங்கள் என்று தனியாக பிரிகிறது. ஆக இந்த பத்து கோத்திரங்கள், வடக்கில் இருக்கிற பத்து கோத்திரங்கள் மீது அசிரியர்கள் படையெடுக்கிறார்கள். அசிரியர்கள் படையெடுத்து அவர்களை அடிமைகளாக அவர்களுடைய நாட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள். அப்படி அழைத்து சென்ற அந்த இஸ்ராயல் மக்களோடு இவர்கள் கலப்பு திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்படி கலப்பு திருமணம் செய்து கொண்ட பிறகு அவர்களுக்கு பெற்றெடுக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்று அது வளர்ந்து அது ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சமுதாயமாகவே, சமாரியர்களாகவே அது வெறுக்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இதுதான் சமாரியர்களுடைய வரலாறு. ஏன் அவர்களை வெறுத்தார்கள் என்பதற்கு இது ஒரு வரலாறு. அதனால தான் யூதர் யூத மக்களுக்கு சமாரியர்களை கண்டாலே பிடிக்காத காரணம், அவர்கள் கலப்பு திருமணம் செய்து கொண்டார்கள், யூத சட்டங்களை மீறி போனார்கள் என்பதனாலே அவர்களை வெறுக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் அவர்களை முன்னிறுத்துகிறார். பிரியமானவர்களை, இயேசுடைய காலத்தில் கூட நீங்கள் லூக்கா நற்செய்தியிலே ஒன்பதாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வரை இருக்கிற வசனங்களை நீங்கள் வாசிக்கிற பொழுது இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சமாரியர்கள் இயேசு வழியா போறப்போ இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ யாக்கோபு யோவான், ஆண்டவரே வானத்திலிருந்து தீயை கொண்டு வந்து இவர்களை அழித்து விடலாமா என்று கேட்பார். ஆகவே அந்த அளவுக்கு சமாரியர்கள் இயேசுவை கூட அவர்கள் அந்த வழியாக விடவில்லை என்று சொன்னால் அந்த அளவுக்கு கோபம் அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் இயேசு பொருட்படுத்தவில்லை. மாறாக அவர்களை முன்னிறுத்துகிறார், சமாரியர்களை முன்னிறுத்துகிறார். அவர்கள் பாருங்க எப்படிப்பட்ட இந்த சமாரிட்டன் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று சொல்வோம், சமாரியர்களுடைய ஆன்மீகம். அவர் உதவி செய்துவிட்டு மருத்துவமனையில் சேர்த்து விட்டு செல்லவில்லை. மாறாக அவர் சொல்லுகிற காரியம், நான் இன்னும் தேவைப்பட்டால் உங்களுக்கு கொடுக்கிறேன், வேற ஏதாவது வேணா கூட நான் செய்கிறேன். Is going beyond his limit. அவருடைய எல்லையை கடந்து அவர் போய் உதவி செய்கிறார் ஒரு சமாரியன். அப்ப இயேசு சொல்றாரு, இவன் தான் அடுத்திருப்பவன், இவன் தான் நல்லவன் என்பதை அங்கே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதான் இயேசு கேட்பார், அப்ப இவங்களை யாரு உனக்கு அடுத்திருப்பவர், அப்ப யாரு நல்லவன் அப்படின்னு சொன்னா யார் அவனுக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்க தான். அப்ப நீயும் போய் அவ்வாறே செய் என்று சொல்லுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேட்கிற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? இன்னைக்கு இந்த நற்செய்தி வாசகத்தில் நான்கு கதாபாத்திரங்களை நாம் பார்க்கிறோம். முதலிலே காயப்பட்டவன், முதலிலே காயப்பட்டவன் அந்த வழிப்போக்கன். பிரியமானவர்களே, இந்த காயப்பட்டவனை போல இன்னைக்கு நாமும் பல்வேறு நபர்களால் காயப்பட்டிருப்போம். உடலால் ஏற்பட்ட காயத்தை விட உள்ளத்தால் ஏற்பட்ட காயங்கள் தான் அதிகம். இன்னைக்கு ஒவ்வொருடைய சொல்லாலும் ஒவ்வொருடைய செயலாலும் இன்னைக்கு என்னுடைய உள்ளம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் ஏதோ ஒரு காரியத்தில் நம்முடைய உள்ளம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், காயப்பட்டவர்களாக இருக்கலாம். நம்முடைய வார்த்தை, மற்றவருடைய வார்த்தை நம்மை காயப்படுத்தி இருக்கலாம், மற்றவருடைய செயல் நம்மை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த காயப்பட்டவனுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? இரண்டாவது நபரை இங்கு பார்க்கிற பொழுது பிரியமானவர்களை, காயத்தை ஏற்படுத்தியவர்கள் அந்த கள்வர்கள். இன்னைக்கு நம்மை பல பேர் காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு பல பேர் நம்முடைய இந்த சொத்து சம்பந்தமாகவோ அல்லது இன்னைக்கு வெறுப்பு சம்பந்தமாகவோ இன்னைக்கு பல்வேறு நபர்கள் நம்மை காயப்படுத்தி இருக்கிறார்கள். மூன்றாவது நபராக இங்கு பார்ப்பது குருவும் லேவியும், கண்டுகொள்ளாதவர்கள். இன்னைக்கு பல பேர் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். நம்முடைய திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்பின் மகிழ்ச்சி என்ற ஒரு சுற்றுமடலில் இப்படியாக சொல்லுவார், மனிதர்கள் இன்று ஒரு கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன கலாச்சாரம்? The culture of indifference. கண்டுகொள்ளாத ஒரு கலாச்சாரத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் வேதனைப்பட்டு சொல்வதை பார்க்கிறோம். இன்னைக்கு மனிதர்களுடைய நிலையும் அப்படித்தான் இருக்கிறது, கண்டுகொள்ளாத ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான்காவது பிரியமானவர்களே, காயப்பட்டவனுக்கு மருந்திட்டவர்கள். யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு உதவி செய்கிற மனிதர்கள் அவர்கள், வேதனைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிற மனிதர்கள் அவர்கள். ஆகவே நாம் இந்த நான்காவது மனிதனை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். காயப்பட்டவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். அன்னை தெரேசா அவர்கள் இப்படியாக சொல்வார்கள், love until it hurts you என்று சொல்வார். நீ உன்னை பாதிக்கிற வரையிலே நீ அவனை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்வார். இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியமும் அதுதான். எனக்கு அடுத்திருப்பவன், எனக்கு அடுத்திருக்கிற ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால் நான் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். நான் அவனுடைய கஷ்டத்தோடு என்னுடைய கஷ்டத்தையும் நான் பார்க்க வேண்டும். அதுதான் கடவுள் என்று நம் ஒவ்வொருவருக்கும் தருகிற அழைப்பு பிரியமானவர்களே. ஆகவே இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாமும் வாழ்வோம். இறைவன் நமக்கு தருகிற இந்த அழைப்பிலே நாமும் ஒரு சமாரியனை போல, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அந்த சமாரியனை போல, அந்த சமாரியனுடைய ஆன்மீகம் எல்லாவற்றையும் கடந்து அன்பு செய்கிற, உதவி செய்கிற அந்த ஆன்மீகத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம். இன்னைக்கு பாடமாக மேலொரு சட்டமாக இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு நாமும் வாழ்வோம். ஒரு நல்ல கிறிஸ்தவனாக நாம் வாழ்வோம்.